அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் காளீஸ்வரி. எனக்கு தற்போது 23 வயது ஆகிறது. நான் நெல்லை மாவட்டம் சிவகிரி அருகேயுள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவள். நான் தற்போது ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் கடையில் வேலை செய்து வருகிறேன். ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்ட் முன்பாக 50 வருடக்கும் மேலாக ஸ்வீட் சாலை நடத்தி வந்தவர் தான் குருசாமி. இவர் இறந்து விட்டதால் இவரது மகனான சிவகுமார் தான் அந்த கடையை நடத்தி வந்தார். இப்போது சிவகுமாருக்கு 43 வயதாகிறது. சிவகுமாருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளும் இருந்தன. ஆனால் சிவகுமாரின் நடவடிக்கை பிடிக்காமல் அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து முறைப்படி டைவர்ஸ் வாங்கிவிட்டு சென்று விட்டார். அதனால் தற்போது அவர் வேறு ஒரு திருமணம் செய்யாமல் கடையை கவனித்து வந்தார். அந்த சமயத்தில்தான் நான் அந்த கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். சிவகுமாரை பற்றி தெரிய வந்தது. நல்ல வசதியானவர். தற்போது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு தனிமையில் வாழ்ந்து வருவதையும் நான் உணர்ந்தேன். இதனால் அந்த சொத்துக்காக அவருடன் நான் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் நானும் கர்ப்பமானேன். நான் கர்ப்பமான விஷயத்தை அவரிடம் தெரிவிக்கவில்லை. ஆரம்பத்திலேயே அவரிடம் தெரிவித்து விட்டால் அவர் கண்டிப்பாக இந்த கருவை கலைக்க சொல்வார். ஆனால் என்னுடைய திட்டமோ அவரை திருமணம் செய்து கொண்டு இந்த சொத்து முழுவதும் அபகரிக்க வேண்டும் என்பதுதான். அதனால் நான் கர்ப்பமானதை தெரிவிக்கவில்லை. நாட்கள் செல்ல செல்ல என் வயிறு கொஞ்சம் பெரிதானது. அவர் என்னாச்சு, ஏன் வயிறு பெரிதாகிறது என கேட்க தெரியவில்லை என்று நாங்கள் மருத்துவரிடம் சென்றோம். அங்கு பரிசோதனை செய்யும் போதுதான் மருத்துவர் நான் கர்ப்பமாக இருப்பதையும் உறுதி செய்தார். இதை தெரிந்ததுமே சிவகுமார் கர்ப்பத்தை கலைக்க வேண்டும் என கூறினார். ஆனால் கர்ப்பத்தை கலைக்க முடியாது என மருத்துவர்கள் சொல்லிவிட்டதால் வேறு வழியில்லாமல் என்னை அவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அவருடைய குடும்பம் அந்த பகுதியில் கௌரவமாக வாழ்ந்ததால் இந்த விவகாரம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அவர் என்னை முறைப்படி இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டார். தற்போது எனக்கு 2 வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு என்னை நிர்வாகியாக்கி கொண்டு அறக்கட்டளை ஒன்றையும் சிவகுமார் நடத்தி வந்தார். இந்த அறக்கட்டளையில் ஒத்தம்பட்டியை சேர்ந்த ஐயப்பன் என்பவர் உறுப்பினராகவும் இருந்தார். ஐயப்பன் யோகா மற்றும் தற்காப்புகளை பயிற்சியாளராகவும் இருந்தார். பண வசதி கொண்ட சிவகுமார் பல பெரிய மனிதர்களுடன் தொடர்புடையவர் போல தன்னை காட்டிக்கொண்டதை நம்பி ஐயப்பன் தனக்கு அரசு வேலை வாங்கி தருவார் என்று கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு 6 லட்சத்தை என் கணவனான சிவகுமாரிடம் கொடுத்திருக்கிறார். பணத்தை பெற்றுக்கொண்ட என் கணவரோ வேலை வாங்கி தராமல் தொடர்ந்து இழுத்தடித்து வந்திருக்கிறார். இதனால் விரக்தியடைந்த ஐயப்பன் தான் கொடுத்த பணத்தையாவது திருப்பி தருமாறு என் கணவனிடம் கேட்டிருக்கிறார். ஆனால் என்னுடைய கணவனோ பணம் இப்போது என்னுடைய கைவசம் இல்லை, என்னால் இப்போது பணத்தை தர முடியாது என காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சென்னை சென்ற சிவகுமாரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் என்னிடம் வந்து பணத்தை திருப்பி தருமாறு ஐயப்பனும் கேட்டார். இது குறித்து நான் என்னுடைய கணவனான சிவகுமாரிடம் தெரிவித்துக் கொண்டேன். அந்த சமயத்தில் என் கணவன் இவன் என்ன வீடு வரைக்கும் வந்துவிட்டானே என்று எண்ணி வேறாவது பிரச்சனையாகிவிடக்கூடாது என்பதற்காக அவரிடம் நைஸாக பேசி, என்னிடம் தற்போது பணம் இல்லை, நான் அந்த பணத்தை எப்படியாவது ஏற்பாடு செய்து உங்களிடம் கொடுத்து விடுகிறேன். அது வரைக்கும் நீங்கள் தங்கியிருக்கக்கூடிய வீட்டை காலி செய்துவிட்டு என்னுடைய வீட்டுக்கு கீழ் போர்ஷனுக்கே நீங்கள் வந்துவிடுங்கள். நீங்கள் எனக்கு வாடகையெல்லாம் கொடுக்க வேண்டாம். நான் பணத்தை தரும் வரை என்னுடைய வீட்டிலேயே நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்று ஐயப்பனிடம் கூறினார். ஐயப்பனும் சரி, நமக்கு தாம் தர வேண்டிய பணத்தை தாம் இங்கு வந்து தங்கினால்தான் அவர் கண்டிப்பாக கொடுப்பார் என எண்ணி அவர் தங்கியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு எங்களுடைய வீட்டில் கீழ் போர்ஷனுக்கு அவர் வந்துவிட்டார். அதன் பிறகு இங்கிருந்தே அவர் யோகா மற்றும் சில பயிற்சிகளையும் கற்று வந்தார். அவர் என்னுடைய வீட்டுக்கு கீழே வந்த பிறகு நானும் அவருடன் யோகாவும் கற்க சென்றேன். அப்படி நான் கற்க சென்றபோதுதான் எனக்கும் அவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டது. இந்த நெருக்கமானது நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவனும் அடிக்கடி வேலை விஷயமாக சென்னை செல்வது வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு நாங்கள் இருவரும் திருமணத்தை மீறிய உறவில் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் எனக்கும் ஐயப்பனுக்கும் தகாத உறவு இருப்பது என் கணவனுக்கு தெரிய வந்தது. இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் அவமானம் என என் கணவனும் அதிர்ச்சியடைந்தார். மேலும் என்னையும் ஐயப்பனையும் கண்டிக்கவும் செய்தார். அதே சமயம் இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக என்னையவே அவர் கொலை செய்யவும் முடிவு செய்தார். ஆனால் இந்த விஷயம் எனக்கு முன்கூட்டியே தெரிந்துவிட்டது. அதனால் நான் முந்திக் கொள்ள வேண்டும் என எண்ணினேன். இதற்காக நான் என் காதலனான ஐயப்பனிடம் இந்த விஷயத்தை சொல்லி என் கணவனை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும். அவர் தீபாவளி பண்டிகை அன்று ஊருக்கு வருவார். கண்டிப்பாக அவர் தெற்கு வெங்காநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட குப்பைமேடு பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய தந்தையுடைய நினைவிடத்திற்கு சென்று கல்லறைக்கு சென்று தீபாவளி அன்று கண்டிப்பாக அங்கு செல்வார் எனவும் அவர் நினைவு நாளும் அன்றுதான் வருகிறது. அதனால் அங்கு வைத்து என் கணவனை கொலை செய்ய வேண்டும் எனவும் நான் ஐயப்பனிடம் கூறினேன். ஐயப்பனும் அதற்கு ஒப்புக்கொண்டு அவருடைய இரண்டு நண்பர்களையும் விக்னேஸ்வரன் மற்றும் அழகாபுரியை சேர்ந்த மருதுபாண்டி ஆகியோரையும் தன்னுடன் சேர்த்து கொண்டு சம்பவ நாளன்று அந்த கல்லறைக்கு முன்கூட்டி அவன் சென்று என் கணவனுக்காக காத்து கொண்டிருந்தான். சென்னையிலிருந்து வந்த என் கணவனுடன் நான் தீபாவளியை குடும்பத்துடன் சிறப்பாக கொண்டாடினேன். அதன் பிறகு அதே நாளில்தான் என்னுடைய கணவனின் அப்பாவான குருசாமியும் நினைவு நாளும் இருந்ததால் என் கணவன் என்னையும் என் குழந்தையையும் ராஜபாளையம் சஞ்சீவிமலை அடிவாரத்தில் இருக்கும் அப்பாவுடைய கல்லறை தோட்டத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அழைத்து சென்றார். அப்போது அந்த கல்லறை தோட்டத்தில் 4 பேர் உட்கார்ந்து தண்ணி அடித்து கொண்டிருந்தார்கள். அது வேறு யாரும் அல்ல, என்னுடைய காதலனும் அவருடைய நண்பர்களும் தான். இதனால் என்னுடைய கணவன் அவர்களை கண்டிக்கவும் செய்தார். அப்போது என் கணவனின் சொத்துக்காக தான் நான் அவரை திருமணம் செய்து கொண்டேன். அதனால் எனக்கு குழந்தை பிறந்த பிறகு என் கணவனிடம் நைஸாக பேசி என் குழந்தையின் எதிர்காலத்திற்காக அவருடைய கொஞ்ச சொத்துக்களை என்னுடைய குழந்தையின் பேரில் நான் எழுதி வாங்கி கொண்டேன். மீதமிருக்கக்கூடிய சொத்துக்களை எப்படியாவது தன் கைவசப்படுத்த வேண்டும் எனவும் நான் காத்திருந்தேன்.
அதனால் என்னுடைய கள்ளக்காதலனும் அவருடைய நண்பர்களும் என் கணவனை அடிக்கும்போது மீதம் இருக்கக்கூடிய சொத்துக்களை என் பேருக்கு எழுதி தருமாறும் நான் கேட்டேன். ஆனால் அப்போது அதிர்ச்சி அடைந்த என் கணவனோ சொத்துக்களை தரவே முடியாது என பிடிவாதமாக இருந்தார். அப்போது நாங்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், அவர் தர மறுத்துவிட்டார். இதனால் என்னுடைய கணவன் உயிரோடு இல்லாமல், என்னுடைய கணவன் இறந்து போனாலும் கூட அந்த சொத்துக்கள் எனக்கு தானே வரப்போகிறது, எதற்கு இவரிடம் நாம் கெஞ்ச வேண்டும், இவரை கொலை செய்து விடுங்கள் என நான் கூற என்னுடைய காதலனும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து என் கணவனை அறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து சென்றனர். அதன் பிறகு என் மீது போலீசாருக்கு எந்தவிதமான சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காக நான் பதறி அடித்துக்கொண்டு காவல் நிலையத்துக்கு ஓடினேன். சிறிது நேரத்திலேயே நான் ராஜபாளையம் தெற்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேன். பதறி எடுத்துக்கொண்டு என் கையில் என் குழந்தையுடன் ஓடி வந்து நான் கதறி அழுதேன். நான் குழந்தையுடன் வந்து கதறி அழுவதை பார்த்து போலீசார்களும் ஓடி வந்து என்னமாச்சு, ஏன் என்னமாச்சு என்று என்னை கேட்க, நானும் என் கணவனும் என்னுடைய மாமனாருடைய கல்லறைக்கு சென்ற இடத்தில் யாரோ மர்ம நபர்கள் என் கணவனை அடித்து போட்டு விட்டார்கள் எனவும் நான் கதறி அழுதேன். இதனால் போலீசார் உடனடியாக என்னை அழைத்து கொண்டு சம்பவ இடத்துக்கு வந்தனர். ஆனால் அங்கு வந்து பார்த்தபோது என் கணவன் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் பிணமாக கிடந்தார். நான் காவல் நிலையம் சென்றபோது என் கணவனை மர்ம நபர்கள் யாரோ தாக்கிவிட்டு சென்றார்கள் என்று மட்டும்தான் சொன்னேன். ஆனால் என்னை காவலர்கள் அழைத்து வந்து பார்த்தபோது என் கணவன் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் பிணமாக கிடந்ததால் போலீசாருக்கு என் மீது சந்தேகம் கிளம்பியது. உடனடியாக தனிப்படைகளும் இறங்கப்பட்டது. ஆனால் கணவன் இறந்த அதிர்ச்சி எதுவுமே இல்லாமல் நான் கேஷுவலாக இருந்ததால் போலீசாருக்கு என் மீது பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார்கள் என்னை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்தார்கள். அப்போது என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். நானும் எப்படியோ முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்க போலீசார் தங்களுடைய பாணியில் விசாரணை செய்ய ஆரம்பித்தார்கள். இதனால் நான் பயந்து போன நான் என்ன நடந்தது ஏது நடந்தது என அனைத்து உண்மைகளையும் நான் போலீசாரிடம் தெரிவித்து விட்டேன். நான் அளித்த வாக்குமூலத்தை கேட்டு போலீசார்கள் அதிர்ச்சியடைந்தனர். நான் கள்ளக்காதலுக்காகவும் கணவனுடைய சொத்துக்காகவும் ஆண் நண்பருடன் சேர்ந்து என் கணவனை தீர்த்து கட்டிய விவகாரம் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதன் பிறகு போலீசாரினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொலை வழக்கு பதிவு செய்து என்னை அதிரடியாக கைது செய்தனர். அதன் பிறகு இந்த கொலையை செய்துவிட்டு தப்பியோடிய என் காதலனான ஐயப்பன் மற்றும் அவருடைய நண்பர்களான விக்னேஸ்வரன், மருதுபாண்டி ஆகியோரையும் போலீசார் சுற்றி வளைத்து அதிரடியாக கைது செய்தனர். அதன் பிறகு எங்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையிலும் அடைத்தனர். ஆக மொத்தம் உல்லாச வாழ்க்கைக்கும் கணவருடைய 50 கோடி ரூபாய் சொத்துக்கும் ஆளாய் பறந்த நான் இன்று ஜெயிலில் முடங்கி போய் கம்மி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். கூடா நட்பு எப்பவுமே கேடாக தான் முடியும் என்பதற்கு என் வாழ்க்கையும் ஒரு சாட்சி.